Welcome friends, Siragadikka Aasai serial அடுத்த எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். அண்ணாமலை அவங்க பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு மாடியில ஒரு ரூம் கட்டுற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. ஸ்ருதி சொல்றாங்க, ஒரு ரூம் மட்டும் கட்டுறதுக்கு ஒரு கிச்சன் ஹால்னு ஒரு ஃப்ளோரே கட்டிடலாமே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும் அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்கிறாரு. நீங்க சொன்னா என்னோட அப்பா உடனே கட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. முத்து வழக்கம் போல நக்கல் பண்றாரு. உங்க அப்பா என்ன பெரிய கொத்தனாரா, வந்து கட்டி கொடுத்துருவாரா அப்படின்னு கேக்குறாரு. அண்ணாமலை சொல்றாரு ஸ்ருதிட்ட, உன்னோட அப்பா உனக்கும் ரவிக்கும் தனியா வீடு கட்டி கொடுக்கறது அது வேற விஷயம், ஆனா இந்த மாதிரி புது சொத்துல எல்லாம் போட்டோம்னா பெரிய பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அந்த புதுசா ரூம் கட்டினீங்கன்னா அந்த ரூம் யாருக்கு அப்படின்னு கேக்குறாரு மனோஜ். முத்து சொல்றாரு, இப்பதான் ரூம் கட்டுறத பத்தியே பேச ஆரம்பிக்கிறாங்க, அதுக்குள்ள அந்த ரூம் யாருக்குன்னு வந்து நிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. மனோஜ் சொல்றாரு, ரூம் கட்டுறதுக்கெல்லாம் செலவாகுமே, பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு. முத்து சொல்றாரு, உன்ட்டெல்லாம் பணம்லாம் கேட்க மாட்டாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை சொல்றாரு, என்னோட பென்ஷன்ல நான் லோன் வாங்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, அதெல்லாம் வேணாம் மாமா, இத்தனை வருஷம் உழைப்புல உங்களுக்கு வர பணம் அது, அதுலலாம் லோன் எடுத்துலாம் வீடு கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயா, இந்த மாதிரி நல்லவளா நடிச்சுதானே இந்த வீட்டுக்கு நீ மருமகளை வந்த அப்படின்னு முணங்குறாங்க. முத்துமே சொல்லிடுறாரு, உன்னோட பணத்துல எல்லாம் லோன் வாங்கிலாம் வீடு கட்ட வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாட்டியுமே சொல்றாங்க, முத்து சொல்றதுதான் சரி, உன்னோட பசங்க உன்னை நல்லா தான் பாத்துப்பாங்க அண்ணாமலை, இருந்தாலும் உன் பணத்துல இருந்து எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாள் போகட்டும், மூணு பேர் சம்பாதிச்சு அவங்களே கட்டிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. அது வரைக்கும் மீனாவும் முத்துவும் ஹால்லே மாடிலையும் தூங்கணுமாமா அப்படின்னு கேக்குறாரு அண்ணாமலை. அதுக்கு ஒரு யோசனை சொல்றேன் நானு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ரெண்டு பெட்ரூம் இருக்குல்ல, அதுல மூணு ஜோடியும் மாத்தி மாத்தி தூங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. ஒரு வாரம் முத்து மீனாவும் ஹால்ல படுத்தாங்கன்னா அடுத்த வாரம் மனோஜும் ரோகிணியும் ஹால்ல படுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த வாரம் ரவியும் ஸ்ருதியும் படுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எதுக்கு பாட்டி அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதான் முத்துவும் மீனாவும் ஹால்ல படுத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. முத்து உடனே சொல்றாரு, இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேனே, பாட்டி சொல்றது ரொம்ப நல்ல ஐடியாவா தான் இருக்கு, எனக்கு இது தோணாம போச்சே அப்படின்னு சொல்றாரு. பாட்டி சொல்றதும் நல்ல ஐடியாவா தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலைட்ட. விஜயா சொல்றாங்க, எதுக்கு அத்தை இதெல்லாம், ரோகிணியும் ஸ்ருதியும் பணக்கார வீட்டு பொண்ணுங்க, அவங்க எப்படி ஹால்ல படுப்பாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு வீட்டுக்கு மருமகளா வந்துட்டாங்கன்னா அந்த வீட்டு நிலைமைய புரிஞ்சு நடந்துக்கணும், மீனா அப்படிதானே இருக்கிறா, அப்படிதான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில பாட்டி மீனாவை பார்த்து பேசுறதுக்காக கிச்சனுக்கு போறாங்க. எதுக்கு பாட்டி இந்த மாதிரி எங்களுக்கு தனியா ரூம்லாம் வேணாம் பாட்டி, நாங்க ஹால்லே படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்து இப்பதான் உன் பேச்சை கேட்டு பொறுப்பா நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. நீ ஹால்லையும் அவன் மாடிலையும் படுத்தா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு அந்யோன்யம் எப்போது இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. மருமகளா வரவ விட்டு கொடுத்துதான் போகணும், ஆனா உன்ன மாதிரி மாமியார் கிடைச்ச இடத்துல கொஞ்சம் கராரா தான் இருக்கணும் நீனு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இந்த ஸ்ருதியும் ரோகிணியும் அதுக்கப்புறம் உன்னையும் வேலைக்காரியா தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. மீனா ஸ்ருதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஸ்ருதி எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ரோகிணி உன்னை எப்படி பாக்குறான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி.
அவங்கள தான் என்னால புரிஞ்சுக்கவே முடியல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. பாட்டி சொல்றாங்க, இந்த குடும்பத்துல உனக்கும் பங்கு இருக்கு, எந்த இடத்துலயும் உன்னோட சுயமரியாதையை நீ விட்டு கொடுக்கவே கூடாது மீனா அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. இதுக்கிடையில மனோஜ் அவரோட பார்க்கு ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு அவர் புதுசா வாங்க போற கடைக்கு போறாரு. அதே மாதிரி ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யாவை கூப்பிட்டுட்டு ரோகிணியுமே அந்த கடைக்கு வராங்க. பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே கடையை வாங்கிட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு. கடையோட ஓனர் இப்போ அங்க வர்றாரு. இன்னும் ரெண்டு மூணு நாளையில ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கடைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு, அதை நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. நாங்களும் கடையோட பேரை மாத்தலான்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இப்ப நல்லா கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஓபன் பண்ணிருங்க அப்படின்னு அந்த ஓனர் சொல்லிட்டு இருக்கிறாரு. மனோஜ் ஃப்ரெண்டு சொல்றாரு, ஏதாவது பெரிய ஹீரோயினா கூப்பிட்டு ஓபன் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. வித்யா நக்கலா இந்த சமந்தா நயன்தாரா அவங்களெல்லாம் கூப்பிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. கடையோட அளவுக்கு யோசிங்க, இந்த கடைக்கெல்லாம் அவங்க வருவாங்களா அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டு கேக்குறாரு. புதுசா வந்த ஆக்ட்ரஸ் யாரையாவது வச்சு ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அவங்களாம் அவங்களோட சோஷியல் மீடியால நம்ம கடையை பத்தி போஸ்ட் போட்டாங்கன்னா நம்ம கடை பிரபலம் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். கடைக்கு ஆள் வருதோ இல்லையோ அவங்கள பாக்குறதுக்கு கூட்டம் வரும்ல அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டுமே சொல்றாரு. கடைக்கு என்ன பேர் வைக்க போறீங்க அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. என்னோட ஆன்ட்டியோட பேர் தான் வைக்க போறோம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. மனோஜ் போய் ஓனரோட சீட்ல போய் உட்காடுறாரு. சொன்ன மாதிரியே உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கிற மாதிரி வேலை தேடிக்கிட்ட ப்ரோ அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டு சொல்றாரு. பார்த்து ப்ரோ, ஓனர் வந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜோட ஃப்ரெண்டு. நான் தானே ஓனரு அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. கடை இன்னும் உன்னோட பேருக்கு மாறல ப்ரோ, அது வரைக்கும் அவர் தான் ஓனரு அப்படின்னு நக்கலா சொல்றாரு மனோஜோட ஃப்ரெண்டு. இதுக்கிடையில மனோஜ் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு படுத்து தூங்க போயிடுறாரு. என்ன மனோஜ் படுத்துட்டேன், இன்னைக்கு நம்ம ஹால்ல படுக்கணும் அப்படின்னு ரோகிணி மனோஜை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு பாயிலெல்லாம் படுத்தா தூக்கமே வராது ரோகிணி, நான் வேணா பெட்லேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மனோஜ். அங்கிள் வேற நம்மள வெளியில படுக்க சொல்லிட்டாங்களா, அப்புறம் இதை வச்சே பிரச்சனை பண்ணுவாரு அந்த முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. மீனா இப்போ ஹால்ல பாயெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மீனா இங்க பாய் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. நீங்க இன்னைக்கு ரூம்குள்ள தூங்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. அவங்க ரெண்டு பேரும் ரூம்ல இருந்து வெளியில வரல, பாவம் தூங்கிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. முத்துவுமே இப்போ அவங்க வந்துடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் வேணுனே தூங்கிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டு இருக்கிறாரு முத்து. இன்னைக்கு நாங்க ரூம்ல தூங்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அண்ணாமலைட்ட. மனோஜும் ரோகிணியும் இப்போ வெளியில வராங்க. அதான் நாங்க வந்துட்டு இருக்கிறோம்ல, அதுக்குள்ள எது கதவை தட்டுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, சம்மர்ல ரொம்ப ஹாட்டா இருக்குல்ல, பாவம் ரெண்டு பேரும் எப்படி வெளியில தூங்குவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதான் என்னோட அம்மா ஏசி வச்சு தரேன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, நம்ம கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து ஹால்ல ஏசி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம மூணு பசங்களும் இந்த ஹால்ல தான் ஏசி இல்லாம தான் விளையாண்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் சம்மர் சீசன்லாம் போயிரும், அதுக்கப்புறம் ஏசியே தேவைப்படாது அப்படின்னு சொல்றாரு. உங்க அப்பா இப்படி தாண்டா தேவையான விஷயத்தெல்லாம் எதுவுமே வாங்க மாட்டாரு, ஆனா தேவையில்லாத ஆளெல்லாம் நடு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சிருவாரு அப்படின்னு நக்கலா சொல்றாங்க விஜயா. மீனாவை தான் குத்தி பேசுறாங்க விஜயா. முத்து மீனாட்ட சொல்றாரு, இன்னைக்கு அம்மா நிம்மதியா தூங்குவாங்க மீனா அப்படின்னு சொல்றாரு. ஏங்க என்னை பத்தி பேசிட்டாங்க அதனால தானே அப்படின்னு மீனாவுமே கேக்குறாங்க. கரெக்டா சொல்லிட்ட மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.